Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் தொடர் நிகழ்வாக தசமகா வித்யைகளில் காளி வித்யை குறித்தும் தாரா வித்யை குறித்தும் சிந்திக்க இருக்கிறோம். தேவியானவள் பத்து ரூபமாக தன்னை சிருஷ்டித்துக் கொண்டு உலகத்தின் மக்களை காப்பாற்றுகிறாள். அந்த தசமகா வித்யைகளில் காளி வித்யை முதலாவது ஆகும். இந்தியாவில் வங்கம், ஆந்திரம், காமரூபம் ஆகிய இடங்களில் வெகு நாட்களாக இந்த தேவி போற்றப்படுகிறாள். பிரசித்த வடமொழி கவி காளிதாசன் இந்த தேவியின் உபாசகராவார். காலம் என்றால் நேரம். காலத்திற்கு அப்பாற்பட்ட பரம்பொருள் உலகத்தை தோன்ற வைக்கும் பொழுது தானே காலத்திற்கு கட்டுப்பட்ட விதமாக காட்சியளிக்கிறது. அந்த சமயம் அப்பரம்பொருளின் சக்திக்கே காளி என பெயர். நம் அன்றாட வாழ்க்கையில் ஒவ்வொரு காரியத்திலும் காலத்தின் சம்பந்தம் தீர்மானமாக உள்ளது. காலம் மனிதனை வெல்லுகிறதே தவிர மனிதன் காலத்தை வெல்ல முடியவில்லை. கடந்த காலத்தை ஒரு நாளும் மறுபடியும் வரவழைக்க முடியவில்லை. காலத்தின் ஓட்டத்தினால் உயிர்கள் காலம் சென்றவனாக ஆகிவிடுகின்றது. ஆகையாலே மரண தேவதையான யமனுக்கும் காலன் என்று பெயர் வந்தது. இந்த காலனை ஜெயிக்க காலகாலனான பரம்பொருளையும் அவரின் சக்தியாகிய காளியையும் வழிபட வேண்டும். இந்த காளி தேவி உலகத்தில் பரிணாமத்தை குறிக்கிறாள். கடைசியான பரிணாமமே மரணம். நாம் செய்யும் ஒவ்வொரு செய்கையும் பொருள்களில் பரிணாமத்தை தருவதாகவே அமைந்துள்ளது. ஆகையால் மனிதனின் முயற்சிகள் பலனடைய காளியின் அருள் மிகவும் அவசியமாகும். அவ்வண்ணமே உயிர்கள் முக்திக்காக செய்யும் முயற்சியும் பலனளிக்க காளியின் அருள் இன்றியமையாததாக உள்ளது. காளி சுறுசுறுப்பான தெய்வம். அவளுக்கு தாமதம் கொஞ்சமும் பிடிக்காத குணமாகும். பயமற்றவள் காளி. ஆகையாலே மயானத்தில் சவத்தின் மேல் கொடூரமான காட்சியுடன், கழுத்தில் கபால மாலையுடன், நீட்டிய நாக்குடன் பயங்கரமாக காட்சி கொடுக்கிறாள். தேவியின் ஸ்வரூபம் கொடூரமாக இருந்த போதிலும் பக்தனிடத்தில் தாய்க்கு நிகரற்ற பாசம். ஆகையாலே தனது இரண்டு கரங்களிலும் அபயம், வரதம் என்ற முத்திரைகளை தரித்து பக்தர்களை காப்பாற்றுகிறாள் காளி. காளி வழிபாடு பல்வேறு விதமாக அமைந்துள்ளது. அவற்றுள் தட்சிண காளி, பத்ரகாளி என்பவை மிக முக்கியமானவை.
உலகத்தில் யுத்தம், பூகம்பம், வெள்ளம் போன்ற வேகமாக நடக்கும் செயல்களெல்லாம் காளியின் செயல்களே. வீராச்சாரத்தை உடைய தைரியசாலியான உபாசகன் காளிதேவியின் அருளை விரைவில் அடையக்கூடும். மிகவும் புகழ்வாய்ந்த கதாதர பட்டாச்சாரியார், ராமகிருஷ்ண பரமஹம்சர் போன்ற மகான்கள் தட்சிண காளி உபாசனையால் சித்தி பெற்றார்கள். காளியின் பீஜாட்சரம் கிரீம் ஆகும். நம் சரீரத்தில் பிராணன் என்னும் கிரியாசக்தியை குறிக்கிறாள். பிறந்தது முதல் எப்போதும் ஓய்வு பெறாதது பிராணன் அல்லவா? இதன் தயவினால் தான் மனிதன் எல்லா வேலைகளையும் செய்கிறான். அத்தகைய பிராணனை உபநிடதங்கள் ஜேஷ்டா சிரேஷ்டா என்று புகழ்கின்றன. இந்த பிராணனுக்கு காரணமாய் உள்ள காற்றை சம்பர்க்க வித்தை என்றும் உபாசிக்க கட்டளையிடுகிறது. நம் மூச்சுக்காற்றுடன் காளி தேவியை வேறுபாடற்ற நிலையில் நினைத்து சுவாசித்தலே முக்கிய உபாசனை முறையாகும். சித்கண சந்திரிகை என்ற நூலில் காளிதாசர் பனிரெண்டு விதமான காளி தேவியின் உபாசனா முறைகளை கூறியுள்ளார். இக்காளி உபாசனையால் மனதில் அமோகமான தைரியமும் வாக்கில் நல்ல வல்லமையும் முன்கூட்டி அறியும் தன்மையையும் நிகரற்ற செல்வமும் நோய் நொடியற்ற நீண்ட வாழ்வும் சாஸ்திர ஞானமும் அதனால் வீடு பேறும் கிடைக்கும் என்பது நிச்சயம். தொடர்வது தாரா வித்யை. இத்தாரா வித்யை தசமகா வித்யைகளில் இரண்டாம் வித்யை. தாரா என்னும் பதத்திற்கு தாண்டும் கருவி, மிதக்கும்படியான கருவி என்று பொருளாகிறது. தாரகா என்னும் வடமொழி பதத்திற்கு நட்சத்திரம் என்று பொருள். நட்சத்திரம் எப்படி ஆகாயத்தில் மிதந்து கொண்டு மக்களுக்கு ஒளியை தருகிறதோ அவ்வாறே தாராதேவியும் திகழ்கிறாள். தாரி என்றால் ஓடம். ஓடம் எவ்வாறு பெருங்கடலில் தன்னை சேர்ந்த மக்களை முழுகாமல் காப்பாற்றுகிறதோ அவ்வண்ணமே தாராதேவியும் தன் பக்தர்களை பாபம் என்னும் சமுத்திரத்தில் முழுகாமல் கரையை அடைவிப்பாள் எனலாம். இது துர்கா சுக்தத்தின் நாவேவ சிந்தும் துரிதாத் அக்னிகி என்ற மந்திரத்திலிருந்து தெளிவாகிறது. தாரா யதீதி தாரா என்று தாரோ உபநிடதம் கூறுகிறது. சாக்த தர்சனம் என்னும் நூலில் சக்ரேஸ்வரர் இத்தாரா உபாசனை பாரத தேசத்தில் வேத காலத்திலிருந்து வருகிறது என்று நிரூபித்துள்ளார். தேவர்களும் அரக்கர்களும் அமிர்தத்தின் பொருட்டு சமுத்திரத்தை மந்திரம் என்னும் மலையால் வாசுகியாகிய பாம்பு அரசனை கயிறாக்கி கடையத் தொடங்கினர். அப்பொழுது முதலில் காலக்கூடம் என்னும் விஷம் தோன்றியது.
அவ்விஷத்தை பரமசிவன் கொஞ்சமும் பதட்டமில்லாமல் குடித்தார். அப்பரமனுடன் ரமிக்கும் தேவிக்கு தாரா என்றும் பெயர் ஏற்பட்டது என்று தோடல தந்திரம் கூறுகிறது. தாரா ரகசியத்தில் அந்த தேவியின் தலையில் பாம்பு ரூபமாக அக்ஷோபியர் நிற்பதாகவும், ஆகையால் தந்திர சாஸ்திரத்தில் தாரா மந்திரத்திற்கு அக்ஷோபியர் ரிஷி என்றும் கூறப்பட்டுள்ளது. இந்த வித்தை உத்தர பாரதத்தில் ரிஷிகளால் உபாசிக்கப்பட்டது என்றும், தென்னிந்தியாவில் முதன் முதலாக வசிஷ்ட கணபதி முனிவரின் பத்தினியால் பிரச்சாரம் செய்யப்பட்டது என்று பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷியால் இயற்றப்பட்ட ரமண கீதையில் தெளிவாகிறது. நம் முன்னோர்கள் சாஸ்திரத்தில் பாண்டியத்திற்கும் வாக் வல்லமைக்கும் கவிதா சக்திக்கும் இத்தாரா தேவியை உபாசித்ததாக தெரிகிறது. தாராதேவியை வழிபட்டோர்களில் முக்கியமானவர்கள் காஷ்மீர், மிதிலை முதலிய பாகங்களின் வடமொழி வித்வான்களே ஆவார்கள். வசிஷ்ட முனிவர் தாராதேவியின் உபாசனையால் நட்சத்திர லோகம் அடைந்ததாகவும், தூர்வாச, வியாச, வால்மீகி, பாரத்வாஜ முதலிய முனிவர்களும் தாராதேவி ஆராதனையால் லாபம் அடைந்தவர்கள் என்றும் தாரா தந்திரத்தின் முதல் படலத்தில் தெளிவாகிறது. ருத்ர யாமளம் என்னும் தந்திரத்தின்படி வசிஷ்ட முனிவர் தாராதேவியின் மகத்துவத்தை அறிந்து அதை அடைய மகாசீனம் என்னும் திபெத்திற்கு சென்று முறையாக அதை உபாசித்து காமபீட்டம் என்னும் கௌஹாத்தியில் உக்ர தாராபீடத்தை ஸ்தாபித்ததாக தெரிகிறது. தாராதேவியை உக்ரதாரா, நீல சரஸ்வதி, ஏகஜடா என்று மூன்று வகைகளாக நரசிம்ம பண்டிதரால் இயற்றப்பட்ட தாராபக்தி சுதார்ணவம் முதல் தரங்கம் காட்டுகிறது. லீலையாக வாக் வல்லமை தருவதால் நீல சரஸ்வதி என்றும், சுகத்தையும் வீடு பேற்றையும் தருவதால் தாரா என்றும், உக்ரமான ஆபத்துகளில் இருந்து மீட்டு வைப்பதால் உக்ரதாரா என்றும் பெயர்கள் வந்தனவாம். நீலா தந்திரத்தின் பனிரெண்டாம் படலத்தில் தாரா, சோக்ரா, மகாகிராச, வஜ்ரா, நீலா, சரஸ்வதி, காமேஸ்வரி, பத்ரகாளி இத்யஷ்டதௌ தாரிணி ஸ்மிருதா என்று எட்டு வகைகள் கூறப்பட்டுள்ளன. தாராதேவியின் ஸ்வரூபம். பகவதி தாராதேவி தனது இடது காலை நீட்டி வலது பாதத்தை சிறிது மடக்கிய வண்ணம் நிற்பவள். குள்ளமான தோற்றம், கோரமாக அட்டகாசம் செய்பவள். தலையில் வெண் கபாலங்கள் தரிப்பவள். புலித்தோலை ஆடையாக கொண்டவள். இடது கைகளில் கபாலத்தையும் நீலோத்பல புஷ்பத்தையும் வலது கைகளில் கத்தி, கத்திரிக்கோல் இவைகளை தரிப்பவளுமாக சோபிப்பவள். தலையில் ஓர் ஜடை, அதன் மேல் அக்ஷோபியர் என்னும் நாகம், இவைகளுடன் சாதகனை அனுகிரகிக்கும் வண்ணம் பார்க்கும் கண்களுடன் தோன்றுவாள் தாராதேவி. தாராதேவியின் மந்திரத்தில் முக்கியமான பீஜம் ஓம் எனும் பிரணவம். ஆகையால் அவள் அக்ஷர வித்யையாகவும் உத்கீத வித்யையாகவும் போற்றப்படுகிறாள். எப்படி பிரணவத்தின் அர்த்தமான பிரம்மத்தை அறியாதவனை வேதங்கள் ஒருபோதும் காப்பாற்றாதோ, அப்படியே தாரா மந்திரம் அறியாதவனை மற்ற மந்திரங்கள் காப்பாற்றாது. தாராவை வழிபடுவதனால் கிடைக்கும் பயன்கள் என்னவென்றால், போகம், வீடு பேறு ஆகிய இரண்டையும் இவ்வித்தையால் அடையலாம். முக்கியமாக வாக் சித்தி, கவிதா லாபம், ராஜ சன்மானம், செல்வம், பதவி இவைகளை சுலபமாக அடைய வழியாகும். கடைசியில் வேதாந்த வாக்கிய ஞானத்தினால் வீடு பேறும் பெறலாம். அஞ்ஞானத்தை அகற்றி தன் கையில் உள்ள கபாலத்தில் போட்டு பொசுக்கி மூ உலகத்தை காப்பாற்றும் சொரூபம் இந்த தேவியின் வடிவம். நாளைய நிகழ்வில் திரிபுர சுந்தரி வித்யை குறித்தும் புவனேஸ்வரி வித்யை குறித்தும் சிந்திப்போம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் தொடர் நிகழ்வாக தசமகா வித்யைகளில் காளி வித்யை குறித்தும் தாரா வித்யை குறித்தும் பகிரப்பட்ட அத்துணை செய்திகளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.